அடி 2.5 அடி உள்ளே போயிருக்குல்ல, அது எல்லாத்துக்குமா அந்த இது சரியாக போயிருமா? இதெல்லாம் சாதம் வேணான்னாங்கல்ல, என்னதான் ஆகுமோ எனக்கே தெரியல. கையில் ஒரு ரூபா இல்லாமல் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது நான் என்னைய தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. இது வரைக்கும் நீ இல்லாமல் ஏதாவது நடந்திருக்கா? இது வரைக்கும் நீ தான் எல்லாம் நடத்திக்கிற. அது மாதிரி இந்த இன்னைக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் எடுத்து போட்டிருக்கேன். நீ தான் கட்டிக்க போகிற, நான் ஒன்றுமே இல்லை. நீ எங்கெல்லாம் போய் கை நீட்ட சொல்கிற, எல்லா இடத்துலையும் கை நீட்டுற. நீயா வேலையை ஆரம்பிச்சுக்க, நீயா பாரு. எப்படியோ தெரியல, மனசு கொஞ்சம் வலிக்குது, என்னடா பண்ண போகிறோம்னு. ஏன்னா ஒவ்வொன்றையுமே அவ்வளோ கஷ்டத்தில் இந்த வேலையெல்லாம் செஞ்சோம். அதை நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம். சரி, இதை விட அம்மா நல்லா கட்டிக்க போகிறாளேன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. நடக்கணும், நடக்கும், நம்பிக்கை இருக்கு. நீ நடத்திப்ப, என்னம்மா நீ நடத்திப்ப. இப்படியே விட்டுற போறியா என்ன?
தானாம ஒரு லோடு மண் அடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
அப்படியா? அவ பார்த்துப்பாடா. அவளாம அவளுக்கு கோயில் கட்டணும்னு அவளா உத்தரவு கொடுத்தா. அவளுக்கு தெரியும் இங்க நடக்கிற ஒவ்வொரு வேலையும் எல்லாரையும் போல சம்பாரிச்சு கட்டினேன், கடை வாங்கி கட்டினேன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம இது அவளுக்கு அவளா கட்டிக்குவா. அந்த மாதிரி அவளுக்கு அவளா செஞ்சுக்குவா. இன்னைக்கும் இதை பிரிச்சு போட்டிருக்கேன், மனசுலயோ கையிலையோ எதுவுமே இல்லாம தான் பிரிச்சு போட்டிருக்கேன். அவ பார்த்து ஒசத்தணும்னா எப்படியேனாலும் ஒசத்திக்குவா. பார்க்கலாம், என்ன நடந்தாலும் சம்மதம் தான். ஒரு கல்லு கூட்டி ஒரு ரேஷன் அரிசியை சோறாக்குன இடம் தானே இது. இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு சாப்பாடாக்க என்னான்னு இல்லாம பாத்துக்கிறாள்ல, இனி எல்லாம் பார்த்துப்பா, எல்லாம் பார்த்துப்பா. கோயில் கட்டினேன், நான் வசதியா இருந்து கோயில் கட்டினேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசயம் என்னன்னு தெரியுமா? அவளுக்கு அவளே பார்த்துப்பா. அன்னதானமா இருக்கட்டும், அடுத்து என்ன வேலை நடக்கணுன்றதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே எப்பயுமே யோசிக்கிறேன். யோசிச்சதா அவளா நடத்திக்குவா பாத்துக்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா எத்தனை ஜென்மத்து புண்ணியமோ நான் அவகிட்ட வந்து இந்த மாதிரி இருக்கிறது தெரியல.
என்னமோ தெரியல, இந்த செட்டு போட்டப்ப இருந்த ஒரு கஷ்டம் இன்னைக்கு நினைச்சாலும் அவ்வளோ வேதனையா இருக்கு, அவ்வளோ கஷ்டம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒண்ணு முடிவு பண்ணி தான் அவ பார்த்துட்டு இருக்கா. நடக்கட்டும்.